அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த பெருமாளின் அருள் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயமான நன்மை தரக்கூடிய விஷயங்களை அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனம். காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் அப்படின்னும் யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுது. நாம் உணவு உண்ணும் முன் காகத்திற்கு ஒரு பிடி உணவு வைக்க வேண்டும் என்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். அது எதற்காக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்கள் குடும்பத்தை காண வசித்த இடத்திற்கு தேடி வரும் என்பது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அப்பொழுது நேரடியாக வராம காகத்தின் ரூபத்தில் வருவதாகவும் சொல்றாங்க. நாம் முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு பிடி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் அமாவாசை, மாகாளிய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களிலாவது முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளு தண்ணியும் வைத்து திதி கொடுக்க வேண்டுங்க. அப்பொழுதுதான் அவர்களின் மனம் குளிர்வதோடு மட்டுமல்லாம வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்களாம். அது மட்டும் இல்லாம நம் முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களின் ஆசையால் தான் நம் இந்த உலகில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடிகிறது. எனவே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டாக காகத்திற்கு தினசரி உணவிட வேண்டும் அப்படின்ற பழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் எடுத்துரைத்திருக்காங்க. காகத்திற்கு உணவிடும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதி நிலைக்கும். காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக சனி பகவான் தரும் கெடு பலன்களில் இருந்து விடுபடலாங்க. இறைவனின் பரிபூரண அருளையும் அன்பையும் பெற முடியும். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம காகத்திற்கு நாம் உணவிடும் பொழுது உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இருந்து கிடந்தால் அவற்றையும் அப்புறப்படுத்தவும் செய்யுது. இதனால் நோய்க்கிருமிகள் நம்மை தாக்காதிருக்க உதவுகிறது. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன் கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்ளும். இதனை பார்க்கும் பொழுது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. அப்படிதான் அந்த வகையில அந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. காகத்திற்கு உணவு வைப்பதில் முன்னோர்களின் ஆசை பரிபூரணமாக நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாம சுற்றும் சுகாதாரமாகவும் இருக்கும். சனி பகவானின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் காகம் நம் வைத்த உணவை தீண்டாவிட்டால் இறந்து போன நம் முன்னோர்களுக்கு ஏதோ குறை இருப்பதாக கருதுவதும் மக்களின் நம்பிக்கையாக இருந்து கொண்டு வருது. அதே போல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவு பழைய உணவாக வைக்கக்கூடாது. முந்தைய நாள் உணவாகவோ எச்சி உணவாகவோ காகத்திற்கு வைக்காதீங்க. இது தோஷம் ஏற்பட வழிவகுத்து கொடுத்துவிடும். காகத்திற்கு நாம் உணவு வைப்பதே முன்னோர்களை நினைத்து தான். அதே போல காகத்திற்கு உணவு வைத்தால் சனீஸ்வர பகவான் மற்றும் யமதர்ம ராஜாவிற்கு வைப்பதற்கு சமமாக பேசப்படுது. நாம சமைத்த உணவை தினமும் காகத்திற்கு வைத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் மிக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, சூனியம், அடிக்கடி நோய்வாய்ப்படல், வழக்கு விஷயங்கள், குழந்தையின்மை என பல பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாகவும் அமையுங்க. காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது அதனுடன் தண்ணீரும் சேர்த்து வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அமாவாசை அன்று மட்டும் எள் கலந்த சாதம் வைக்கலாம். மற்ற நாட்களில் தயிர் கலந்த சாதம் வைப்பது சிறப்பில் ஒன்றாக பேசப்படுது. இதனால சனியினால் தோன்றக்கூடிய தோஷமும் நீங்கும். மேலும் தயிர் புதிதாக இருந்தால் மட்டுமே வாங்குங்க. சமையலுக்கு மிஞ்சது போக மீதமுள்ள தயிரையோ அல்லது புளித்து போன தயிரையோ இப்படி வைத்து சாதம் வைக்கக்கூடாது. காகம் தினமும் வீட்டுக்கு வரும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது தினமும் சாப்பிடாது. நீங்க தினமும் சாப்பிட வைத்து கொண்டிருந்தாலே போதும், அதுவே தினமும் வர ஆரம்பித்துவிடும். ஒன்றுக்கும் மேற்பட்ட காகங்கள் வந்து சாப்பிட்டால் ரொம்ப சீக்கிரத்துல கஷ்டம் போய்விடும் அப்படின்றது ஒரு அர்த்தமாக இருக்கு. உலர் திராட்சையை காகத்திற்கு வைத்தால் நமது பாவங்கள் நீங்கி கஷ்டங்கள் விலகும். அதாவது உலர் திராட்சை கலந்த உணவை வைத்தால் போதும், இது காகத்திற்கு மிகவும் பிடித்த உணவு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தமாகவும் இருந்துட்டு வருது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில தான் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில் மிக இன்றியமையாத முக்கிய விழாக்களில் ஒன்று முன்னோர்களின் வழிபாடு. மாதம் மாதம் ஒரு அமாவாசை என்று முன்னோர்களை வழிபடுவது மிக சிறந்த ஒன்றாக பேசப்படுது. அந்த வகையில் நாளை, அதாவது மார்ச் பத்தாம் தேதி மாசி மாத அமாவாசை, அதிலும் நாளை ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருவதால இந்த நாள் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக பேசப்படுது. இந்த மாசி மாத அமாவாசை தேதியும் இந்துக்களால் ஒரு திருவிழா போல் கொண்டாடப்படுது. இந்த நாளில் வழிபாடுடன் தானம் செய்யும் மரபு இருக்கு. ஒரு வருடத்தில் பனிரெண்டு அமாவாசைகள் வருது. அதிலும் இந்த மாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக சொல்றாங்க.
அதே போல அமாவாசை திதியின் அதிபதி நம் முன்னோர்கள் தான். இவர்கள் காரணமாகத்தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு சிறப்பு தூப தியானம் மற்றும் அன்னதானம் செய்வது குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதிலும் ஞாயிறு மற்றும் அமாவாசை ஒன்றாக சேர்ந்து வந்தால் என்ன சுப காரியங்கள் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாங்க. அமாவாசை அன்று அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு முதலில் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் படையுங்க. செம்பு பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பி குங்குமம் சாதம் சேர்த்து ஓம் சூர்யாய நம என்று சொல்லி சூரியனுக்கு நீரை படைக்கவும். அப்படி சூரிய பகவானுக்கு தண்ணீர் வழங்கும் பொழுது இரு கைகளை உயர்த்தி பானையில் இருந்து விழும் நீரோடையில் சூரிய பகவானை தரிசிக்க வேண்டும் என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தண்ணீர் கொடுக்கும் பொழுது சூரியனை நேரடியாக பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சூரிய பூஜைக்கு பிறகு துளசிக்கு நீர் ஊற்ற வேண்டும். தண்ணீர் கொடுத்த பிறகு துளசி செடியை சுற்றி வந்து வணங்க வேண்டும். முதலில் வீட்டு கோவிலில் விநாயக பெருமானை வழிபடுங்க. மேலும் விநாயக பெருமானுக்கு நீர், பால், பஞ்சாமிர்தம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் மலர்களால் அலங்காரம் செய்து இனிப்புகளை வழங்க வேண்டும். தூப குச்சிகளில் ஏற்றி ஆராதனையும் காட்டுங்க. விநாயக பூஜைகள் முடிந்த பிறகு சிவன் மற்றும் விஷ்ணு ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்க வேண்டும். அப்படி கிருஷ்ணரை வழிபடும் பொழுது துளசி இலைகளுடன் வெண்ணெய் மற்றும் சர்க்கரை வைத்து வழிபடுவது சிறப்பில் ஒன்றாக பார்க்கப்படுது. மேலும் கிரீம் கிருஷ்ண நம அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காம உச்சரிங்க. ஞாயிறு அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. எனவே துளசி இலைகளை ஒரு முன்பே, அதாவது சனிக்கிழமையாக இருக்கக்கூடிய கிழமையிலே பறித்து வைத்துக் கொள்ளுங்க. இது போன்ற தெய்வ வழிபாட்டில் அதிகாலையில் செய்ய வேண்டும். மதியம் பன்னிரண்டு மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு சாஸ்திரம், தர்ப்பணம் போன்ற சுப காரியங்களை செய்யுங்க. பசுவின் சாணத்தால் செய்யப்பட்ட வரட்டியில் மூதாதையர்களை தியானித்து தூபமிட வேண்டும். தூபமிட்ட பிறகு உள்ளங்கையில் தண்ணீரை எடுத்து கட்டை விரல் பக்கத்தில் இருந்து தண்ணீரை வழங்க வேண்டும். முடிந்தவரை அன்றைய தினம் யாராவது ஒருவருக்கு அன்னதானம் செய்வது பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மாலையில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்ற வேண்டும். மாலை வேளையில துளசியை தொடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தூரத்தில் இருந்தே துளசியை வழிபாடு செய்வது நல்லது. அமாவாசை அன்று வீட்டின் அருகே ஏதாவது குளம் இருந்தால் மீன்கள் இருக்கும் இடத்துல மீன்களுக்கு மாவு உருண்டைகளை கொடுக்கலாம். வீட்டில் பசு நெய் தீபம் ஏற்றவும் ஏழை எளியோருக்கு அவரவர் தகுதிக்கேற்றவாறு தானங்களையும் அளிக்க வேண்டும். அமாவாசை அன்று சிவன் கோவிலுக்கு சென்று லிங்கத்திற்கு செம்பு பாத்திரத்துல நீரை படையுங்க. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தையும் மறக்காம உச்சரிங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுல அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றியும், அமாவாசையில் எப்படி வழிபாடுகள் செய்வது என்பதை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவுல நம்ம பார்த்திருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு தருணத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. Thank you.